السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தில் 24வது நாள் தராவிகி தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் மனிதர்களை குறித்து பேசுகின்ற பொழுது, வலகது கர்ரம்னா பனி ஆதம, எல்லா படைப்பினங்களை விடவும் மனித சமுதாயத்தை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்திலே பேசுகின்றார். எதை கொண்டு கண்ணியப்படுத்தினான் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், கல்வியின் மூலமாக, பேச்சின் மூலமாக, கற்பதின் மூலமாக, கற்றுக் கொடுப்பதின் மூலமாக, முறையாக சம்பாத்தியம் செய்வதின் மூலமாக, முறையாக திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றெடுப்பதின் மூலமாக, விரும்பிய இடங்களுக்கு வாகனத்திலே வாகனிப்பதின் மூலமாக, இப்படியாக பல காரியங்களை கொண்டு மற்ற உயிரினங்களை விட அல்லாஹ் மனிதர்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றார். மனிதன் அல்லாத மற்ற எந்த உயிரினங்களும் கல்வி கற்பது கிடையாது, கற்றுக் கொடுப்பது கிடையாது, முறையாக திருமணம் செய்வது கிடையாது, பேசுவது கிடையாது. இவைகளெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தான் அல்லாவினால் வழங்கப்பட்டவை. சில விஷயங்கள்ல மனிதர்களும் மற்ற ஜீவராசிகளும் ஒன்று சேர்வார்கள். பசி, நமக்கு பசிக்கிற மாதிரி மற்ற உயிரினங்களுக்கும் பசி இருக்கும். நாம தூங்குற மாதிரி மற்ற உயிரினங்களும் தூங்கும். நமக்கு பிறப்பு இறப்பு இருப்பதை போன்று மற்ற உயிரினங்களுக்கும் பிறப்பு இறப்பு இருக்கும். நமக்கு ஆசைகள் இருப்பதை போன்று மற்ற உயிரினங்களுக்கும் ஆசைகள் இருக்கும். இப்படியாக சில விஷயங்கள்ல மட்டும் நாம மற்றவைகளோடு கூட்டாகி விடுகின்றோம். இப்படி கூட்டாகக்கூடிய ஒரு காரியத்தில் ஒன்றுதான் கொட்டாவி. நாம கொட்டாவி விடுறோம், மற்ற எல்லா ஜீவராசிகளும் கொட்டாவி விடுகிறது. குரங்கு கொட்டாவி விடும், பன்றி கொட்டாவி விடும், எறும்பு அது கொட்டாவி விடும், கருவில் வளரக்கூடிய குழந்தை கூட கொட்டாவி விடுவதை 3D scan மூலமாக நாம் பார்க்கலாம். அப்ப கொட்டாவி என்பது எல்லோருக்கும் பொதுவான காரியங்களில் ஒன்று.
இந்த கொட்டாவி குறித்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தசாவுஹு மினஷ் ஷைத்தான், கொட்டாவி என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து வருகிறது. எல்லா நேரங்களிலும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதா தஸாஅப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கொட்டாவி விட்டால் என்ன செய்யணும் தெரியுமா? ஃபல் யருத்தஹு, அதை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்தல் என்றால் என்ன? அரசாங்கத்திட்ட மனு கொடுக்கிறோம், உங்கள் மனு ரத்து செய்யப்பட்டது. அப்ப என்ன அர்த்தம்? உங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, மறுக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அப்ப கொட்டாவி வந்தால் அதை மறுத்து விட வேண்டும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யக்லம் ஹு ஃபல் யக்லிம், கொட்டாவியை அடக்கி கொள்ளட்டும். சில பேர் பாத்தீங்கன்னா கொட்டாவி விடும்போது வாயை எந்த அளவுக்கு திறக்க முடியுமோ அந்த அளவுக்கு திறப்பாங்க. சவுண்ட் வேற விடுவாங்க, ஆ அப்படின்னு சவுண்ட் வேற விடுவாங்க. அதே நேரத்தில் சில பேர் வாயில சொடக்கு விடுவாங்க. இதெல்லாம் அநாகரிகமான காரியங்கள். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் அதை ரத்து செய்ய வேண்டும். வாயை திறக்க கூடாது, வாயை மூடியே வச்சுக்கணும். முடியும், முடியாத பட்சத்தில் அதை அடக்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். ஷைத்தானுடைய புறத்தில் உள்ளது எப்ப தெரியுமா? தொழுதுகிட்டு இருக்கிறோம், கொட்டாவி வருது, இது ஷைத்தானின் செயல். குர்ஆனை ஓதிக் கொண்டிருக்கின்றோம், கொட்டாவி வருகிறது, ஷைத்தானின் செயல். அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கின்றோம், கொட்டாவி வருகிறது, ஷைத்தானின் செயல். இது போன்ற சபையில உட்கார்ந்து இருக்கிறோம், கொட்டாவி வருது, சைத்தான் கேட்காத போ, தூங்க போ, படுக்கைக்கு போ, கொட்டாவியை தந்து நம்மை தூங்க வைக்கின்றார். அது ஷைத்தானின் செயல். ஒரு கச்சேரி நடக்குது, ஒரு சினிமா, ஒரு திரைப்படம் ஒளிபரப்பப்படுகிறது. அந்த சபையில யாராவது ஒருத்தர் கொட்டாவி விடுவாரா? ஒருத்தரும் விட மாட்டாங்க. ஏன்னா அங்க சைத்தானுக்கு வேலையே இல்லை. ஏன்னா உட்கார்ந்து இருக்கவங்க சைத்தானத்தான் இருப்பான். அப்ப இந்த சபையில வந்து சைத்தான் வருவான். ஏன்னு தெரியுமா? ஏதாவது நல்ல காரியத்தை, நாலு காரியத்தை கேட்டு இவங்க செயல்பட்டு நன்மைகளை சம்பாதித்து நம்மளோட நரகத்துக்கு வராம சொர்க்கத்துக்கு போயிருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சைத்தான் என்ன செய்வானா, சில பேருக்கு பாருங்களேன், உண்மையிலேயே பாருங்க, தூக்கம் வரலன்னா குரானை திறந்து வைக்கல, எங்க இருந்தா கொட்டாவி வருமோ, எங்க இருந்தா தூக்கம் வருமோ. சில பேரு குரான்லே முகத்தை புதைத்து போல்வாயிலும் வடிச்சிருவாங்க, குரான்லேயே வடிச்சிருவாங்க. அப்ப அதெல்லாம் சைத்தானுக்கு பிடிக்காத செயல்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தசாவுபு மின ஷைத்தான். அல்லாஹ்வை திக்ர் செய்யும் பொழுது, திக்ர் செய்தல் என்றால் தொழுகை திக்ர் தான். சில பேரை நம்ம பார்த்திருக்கிறோம், தவாப்பு செய்யும் போது கொட்டாவி விட்டே தான் தவாப்பு செய்வாங்க. ஏன்னா தவாப்பு செய்வது சைத்தானுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அப்ப இவன் தவாப்பு செய்வது கூடாது, சஹி செய்வது கூடாது, குர்ஆனை ஓதுவது கூடாது. இவனுக்கு நாம தூக்கத்தை கொடுப்போம், சோம்பலை கொடுப்போம். நம்ம சாதாரணமா இருக்கும் பொழுது யாருக்கு கொட்டாவி வரும் தெரியுமா? யாரு சோம்பேறியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொட்டாவி வரும். யாருக்கு தூக்கம் மிகைத்து விட்டதோ அவர்களுக்கு தான் கொட்டாவி வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். 40 ஆண்டு சாதாரண ஒரு மனிதராக, 23 ஆண்டுகள் ஒரு ஆன்மீக தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். 63 ஆண்டுகள்ல ஒருக்கா கூட ரசூலுல்லாஹ் கொட்டாவி விட்டதே கிடையாது தெரியுமா? சைத்தானை விட்டும் அல்லாஹ் பெருமானாரை பாதுகாத்தார். ரசூலுல்லாஹ்வுக்கு சைத்தான் உண்டு, ஆனால் அந்த சைத்தான் பெருமானாருக்கு கட்டு போடுவார். நாம சைத்தானுக்கு கட்டு போட்டிருக்கிறோம், அதுதான் கொட்டா. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த துவாயே மசுமம் போன்ற நூல்கள்ல கொட்டாவி வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. எந்த ஹதீஸிலையும் கொட்டாவி வந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஹதீஸ்ல கூட கிடையாது. தொழுகிட்டு இருக்கிறோம், கொட்டாவி வந்து நம்மளால அடக்க முடியலன்னா என்ன செய்யணும்? இந்த இடது கையினுடைய புறங்கையை வாயில் வைத்துக் கொண்டு மூடிக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு வாயை திறக்கக்கூடாது. சில நேரங்கள்ல இமாம்களுக்கே குழப்பம் ஏற்பட்டுரும், அப்படி சவுண்ட் விடுவாங்க. அந்த மாதிரி சவுண்ட் விட்டு நாம் கொட்டாவி விட்டால் லஹிக்க ஷைத்தான், ஷைத்தான் அவனை பார்த்து சிரிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த கொட்டாவி ஏன் வருகிறது? தொழுகையில குர்ஆன் ஓதும் போது, அல்லாஹ்வை திக்ர் செய்யும் போது கொட்டாவி வந்தா அது ஷைத்தானின் செயல். சும்மா இருக்கிற நேரத்துல கொட்டாவி வந்த அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அறிவியல் சொல்லி காட்டுகிறது, மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு அலர்ஜி.
ஸ்ட்ரோக் போன்ற காரணங்களினால் கொட்டாவி ஏற்படும். சில பேருக்கு ஆக்சிஜன் குறைவாக இருந்தால் அவர்களுக்கும் கொட்டாவி ஏற்படும். நல்லா பாருங்க, கொட்டாவி விடும் பொழுது நம்ம சாதாரண நேரத்துல மூக்கால மட்டும்தான் நம்ம சுவாசிப்போம். ஆனா கொட்டாவி விடும் பொழுது மூக்காலையும் சுவாசிப்போம், வாயினாலையும் சுவாசிப்போம். அப்ப ஆக்சிஜன் பிராணவாயு கம்மியாக ஆகின்ற பொழுதுதான் மனிதனுக்கு கொட்டாவியே வருகிறது என்பதாக இன்றைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகின்றது. மூளை தண்டில் புண்கள் ஏற்பட்டாலும் கொட்டாவி வரும், மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒருத்தருக்கு அடிக்கடி கொட்டாவி வருது அப்படின்னா அவர் மருத்துவரை சந்திக்க வேண்டும். மருத்துவம் அதற்கு மருந்து மாத்திரைகளை கொடுக்கும். கொட்டாவி தானே விட்டுட்டு போறது. சில பேர் பார்த்திருக்கீங்களா, கொட்டாவி வரும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுவாங்க. அந்த அவுது பில்லா சொல்லும் போதே 4 கொட்டாவி விட்டுருவாங்க. பிறகு அதை என்னத்தை போட்டு சைத்தானை விரட்டுது? குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குர்ஆனை நீ ஓத ஆரம்பித்தால் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடு. தொழுகையில சில பேருக்கு மனக்குழப்பம் ஏற்படும். ஒரு ரக்கா தொழுதமா, 3 ரக்கா தொழுதமா, சூரத்தில் ஃபாத்திஹா ஓதணுமா, ருக்கு செய்தமா, சஜிதா செய்தமா, இந்த குழப்பங்கள் ஏற்படக்கூடியவர்கள் தக்பீர் கட்டுவதற்கு முன்னால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் ஷைத்தான் இடத்தை காலி செய்து விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். அப்ப தொழுகையில கொட்டாவி வந்தால், குர்ஆனை ஓதும்போது கொட்டாவி வந்தால் முடிந்த அளவிற்கு ரத்து செய்ய வேண்டும், அதை மறுக்க வேண்டும். முடியாத பட்சத்துல இடது கையை தான் பயன்படுத்த வேண்டும். இடது கையினுடைய புறங்கையால் வாயை மூடிக்கொண்டு சப்தம் வராமல் சைத்தான் சிரிக்காத அளவுக்கு நம்ம கொட்டாவி விட வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த சுன்னத்தை பேணுவோம், அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.